ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத்ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத்ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார்.
பழைய ஏற்பாட்டின் காலத்திலே எருசலேமிலே தேவாலயம் கட்டப்படுவதற்கு முந்தின நாட்களில் உடன்படிக்கை பெட்டி ஜனங்களோடு இருந்தது. தேவன் அதன் மேல் வெளிப்பட்டு தம்முடைய ஜனங்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருந்தார். தாவீது ராஜாவாக இருந்த நாட்களில் இந்த உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு கொண்டு வரும்படி அவர் முயற்சி செய்தார். வேத பிரமாணங்களின்படி அவர் செய்யாதபடியினால் தேவ கோபம் உண்டாகி அங்கே கர்த்தர் அடித்தது நிமித்தம் ஒருவன் மரித்து போகின்றான். தாவீது பயந்து போய் அந்த உடன்படிக்கை பெட்டியை ஓபேத் ஏதோம் என்கிற மனுஷனுடைய வீட்டிலே வைத்துவிட்டு எருசலேமுக்கு திரும்பிவிட்டான். 3 மாதம் கழித்து தாவீதுக்கு ஒரு செய்தி போகின்றது. கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார் என்பதுதான் அந்த செய்தி. இதே கர்த்தருடைய பெட்டிதான் கீரியாத் யாரீம் என்கிற இடத்திலே அபினதாப் என்கிற ஒரு மனுஷனுடைய வீட்டிலே 20 வருஷங்கள் வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு கொண்டிருந்தது. எலையாசார் என்கிற ஒரு மனுஷன் அதை காக்கும்படிக்கு நியமிக்கப்படவும் செய்திருந்தான். ஆனால் 20 வருஷம் அந்த வீட்டில் கர்த்தருடைய பெட்டி இருந்தும் அந்த குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் உண்டானதாக குறிப்பிடப்படவில்லை. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே நாம் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறதல்ல, நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிறது தான் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு அடிப்படையாக இருக்கின்றது. கர்த்தருடைய பெட்டி மிகவும் பரிசுத்தத்திற்குரியதாய் இருக்கின்றது. ஆகவே அந்த பெட்டி இருக்கின்ற இடம் எதுவாக இருந்தாலும் அங்கே அசுத்தத்திற்கு இடம் கொடுக்கக்கூடாது. 3 மாதங்கள் ஓபேத் ஏதோமனுடைய குடும்பத்தினர் தேவனுக்கு பயந்து அசுத்தங்களுக்கு விலகி கர்த்தருக்கு பிரியமாக தங்களை வாழ அர்ப்பணித்திருந்தது நிமித்தம் அந்த குடும்பம் மாபெரும் ஆசீர்வாதத்தின் காலத்திற்குள்ளாக கொண்டு செல்லப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் விரும்புகின்ற பரிசுத்த வாழ்க்கை நம்மிடத்தில் இருக்குமானால் நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தடையில்லை. பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமாய் வாழுகின்ற தீர்மானங்களும் தான் நம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு நிறுத்தும். ஆகவே சடங்காச்சாரமான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதை தாண்டி வேத வசனத்தின்படி ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழுகிறதற்கு தீர்மானிப்போம். நாமும் இப்படியே ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.
ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்ததன் முகாந்திரத்தை நாங்கள் தியானிக்கும்படி எங்களுக்கு நீர் உதவி செய்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பங்களும் இதே போல கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரவான்களாய் பரிசுத்த ஜீவியம் செய்ய உதவி செய்யும்படி ஒப்பு கொடுக்கின்றோம். அசுத்தங்களுக்கு விலகி வாழ உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.